இது வந்து வட்ட கிளுகிழுப்புன்னு இதை சொல்கிறது. இது வந்து வட்ட கிளுகிழுப்புன்னு சொல்கிறது.
ம்.
இந்த தயை வந்து ஒரு பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதோடைய காய் வந்து சல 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 சலன்னு இருக்கும் ஆட்டும் போது.
ம். ஆ.
இது என்னத்துக்கு இது வந்து பயன்படுத்துகிறோம்னா மாட்டுக்கு மடி வீக்கம்.
ம். ம். ம்.
மடி வீக்கம் வர்றதால மடி நோயின்னு அதை சொல்லுவாங்க.
ம்.
அந்த மடி நோய் இருக்கும்போது ஊசி மருந்தால் சரியான புள்ள அது கேட்கல. இதை வந்து ஒரு 2 நாளைக்கு 2 வேளை அரைச்சி போட்டோம்னா மாடு நல்லா மடி வீக்கம் குணமாகும். அது எப்படி செய்யணும்னா அந்த முறையை சொல்கிறேன். ஆட்டு பால் இருக்கணும். ஆட்டு பாலில் கறந்து இதை அம்மியில் தான் அரைக்கணும். அரைச்சி பாலை ஊற்றி தையலை அள்ளி வச்சு அரைச்சி அதை உள்ளுக்கு கொஞ்சமாக உருண்டை போடணும். போட்டுட்டு மடி வீக்கம் எந்த பாகங்களில் வந்து வீக்கம் அதப்பாக இருக்கிறது தெரியும். அப்போ அந்த பக்கத்தில் வந்து பூசிட்டணும். பூசிட்டோம்னா ஒரு 2 வேளை செஞ்சோம்னா மடி நோய் வந்து குணமாகும். இதுதான் ஃபஸ்ட்டான மருந்து. இது கிடைக்காத எவ்வளோ பேர் தெரியாமல் ஓட.
உங்களுக்கு எப்படிண்ணா இங்கே இருக்குன்னு தெரியும், நம்ம வீட்டில் இருக்குன்னு?
நான் விசாரித்தேன்.
ஆ.
விசாரிச்சுங்கும்போது இங்கே போங்க, நாச்சிரப்பட்ட பாலத்துக்கும் கிழக்கால பக்கமாக இருக்குது, அங்கே போய் கேட்டிங்கன்னா தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம்.
அதனால தான் அங்கே வந்தேன். சப்போஸ் ஆட்டுப்பால் கிடைக்கலன்னா நாட்டு பசுமாட்டு பால் அதை தான் போட்டு அரைச்சி உள்ளுக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
மடியில் தேய்ச்சிடணும். இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும் மாட்டுக்கு உள்ளுக்கு போகிறது. இது பொதுவாகவே இதனால் அதிகமாக போட்டாலும் மாடு வந்து கெடுதல்லாம் கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு மருத்துவமான இதுதான்.
ம்.
இது இவ்வளவு தான் போடணும் உள்ளுக்கு.
ம்.
போட்டுட்டு மடி பாகத்திலலாம் தேய்ச்சிட்டோம்னா 2 வேளை போட்டோம்னா போதும்.
சரி.